ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள் பெரும்பாலும் கண்டுகொள்ளப்படாத ஹீரோக்களாகவே உள்ளனர். பயணிகள் ஒரு ரயிலில் ஏறுவதற்கு அல்லது இறங்குவதற்கு எதிரான எச்சரிக்கைகளை புறக்கணிக்கும் போது உயிர்களை காப்பாற்ற ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள்தான் உதவுகின்றனர். அந்த வகையில் சிசிடிவியில் பதிவான ஒரு சமீபத்திய சம்பவத்தில் புறப்படும் எக்ஸ்பிரஸ் ஒன்றில் ஏற முயன்றபோது பெண் பயணி ஒருவர் தவறி விழுந்தார். உஷாரான அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் RPF constable ஒருவர் நிகழவிருந்த ஒரு மோசமான சம்பவத்தை தடுத்து நிறுத்தினார். அந்த RPF பெண் கான்ஸ்டபிள் மட்டும் சரியான நேரத்தில் அந்த பயணியை மீட்காமல் இருந்திருந்தால் அங்கு ஒரு மிகப்பெரிய சோகம் நடந்திருக்கக்கூடும். அவர் சரியான நேரத்தில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு ஒரு உயிரை காப்பாற்றியதோடு மட்டுமல்லாமல் ஒரு முக்கிய செய்தியையும் கொண்டு வந்தார். அது ஓடும் ரயிலில் ஏறவோ அல்லது இறங்கவோ கூடாது என்பது. பெண் RPF கான்ஸ்டபிளின் துணிச்சலான செயலை இணையவாசிகள் பாராட்டினாலும் இது போன்ற அசம்பாவிதங்களை தடுக்க ரயில்களில் தானியங்கி கதவுகளை பொருத்த ரயில்வே துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.